ஓம் சரவண ஜோதியே நமோ நம. துறையூர் ஓங்கார குடிலில் மகான் அரங்கர் ஜோதி வடிவில் நின்று உலக மக்கள் தங்கள் வைக்கும் வேண்டுகோளுக்கு இணங்க முருகப்பெருமானும் மகான் அரங்கரும் ஜோதியில் காட்சி தந்து அவர்களுடைய குற்றத்தை நீக்கி வினையை நீக்கி அவர்களுக்கு ஞான வழி காட்டி தெளிவான பாதையையும் காட்டி சரணாகதி கொண்டு அன்னதான சேவை ஆற்றி பொருளுதவி செய்து வருபவர்களுக்கு ஞான வாழ்வை தருவேன் என்றும், தொண்டர்களுக்கு அவரவர் வினை வழி வந்த குற்றத்தையும் மகான் அரங்கர் சூட்சம ஆசியாலே நீக்கி நீடிய ஆயுளை தந்து ஞானத்தையும் தருவேன் என அருளிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 04.09.2025. வரம் பல தருகின்ற வடிவேலனை வணங்கியே வாசிபலம் கண்டு அறம் பல புரிந்து ஆறுமுகனாராகவே அவதாரம் கொண்டு ஜோதி கலந்து ஜோதியாய் அருளும் அரங்கன் யானும் சீடர்களுக்கு உலகம் மக்களுக்கு மேதினியில் அருட்சுவடி வழியாக மொழிகுவேன் விசுவாவசு யாழி திங்கள் திங்களிலே சூழவாம் குருவார அருளாசி தேசமெல்லாம் ஞான பலமுற உரைப்பேன். ஓங்கார குடில் படைத்தருளும் ஓங்காரன் ஜோதி வழிபாடு தன்னில் தன்னிலே உலகோர் வந்தணுகி தரிசித்து வேண்டல் வைக்க அண்ணல் அரங்கன் யானும் அற்புத காட்சிதனை தந்து தந்துமே சர்வ பாதுகாப்பும் தானவர்களுடன் குடி சிறக்கவும் சிந்தை மகிழ ஞான வழியோடு சித்திகள் பெறவும் அருள்வேன். அருளவே சரணாகதி கொண்டு அன்னதான சேவையாற்றி பெருமளவில் மாதர்ம பலம் காண பொருளுதவி செய்து வந்து வந்துமே அரங்கன் பேரிலான வல்லமை மிக்க கிளைகளிலும் வந்தணுகி தொடர்பை கூட்டி வகையான தொண்டு செய்திட செய்திட அரங்கன் என்னுடன் சுப்பிரமணியரின் ஆசியும் காட்சியும் ஐயமறக் கண்டணுகி நின்று அவரவரும் ஞானிகள் ஆவாரப்பா. அப்பனே உயர் தொண்டனாகியும் அவரவர் வினை வழி சோடை தப்பாமல் அணுகி இடர் தந்தாலும் தவராசான் என் தயவாலே தயவாலே சூட்சம ஆசியாலே தானாக பீடை சோடையும் நேயமில்லா இடை கண்டமும் நீக்கி நீடிய ஆயுளோடு வாழ அருளி அருளி ஆயுள் ஆரோக்கியம் ஆனந்த ஞான வாழ்வு பெற வரமருளி அரங்கனும் காப்பேன். வாழ்வாங்கு வாழவும் செய்வேன். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம்.